வாழ்வாதாரத்திற்காக சொந்த நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து சென்றும் வாழும் நடைமுறை உலக அளவில் பரவலாக இருக்கிறது. அப்படி புலம்பெயர்ந்து சென்றவர்களை தங்கள் நாட்டு மக்களின் அங்கமாக கருதி அங்கீகரிக்கும் நாடுகளும் இருக்கின்றன. அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்காமல் நடத்தும் நாடுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. புலம்பெயர்ந்தோர் அதிகமாக வசிக்கும் நாடுகள் பற்றி பார்ப்போம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் 88%. மத்திய கிழக்கில் உள்ள இந்த நாடு பரப்பளவில் சிறியது என்றாலும் பொருளாதார ரீதியாக வலிமை மிக்கது. இந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 88% புலம்பெயர்ந்து வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது அந்நாட்டின் மக்கள் தொகை 1 கோடியை கடந்திருக்கும் நிலையில் சுமார் 87 லட்சம் பேர் புலம்பெயர்ந்து வந்து குடியேறிகளாக இருக்கிறார்கள். கத்தார் 77%. இந்நாட்டில் வசிக்கும் 4 பேரில் 3 புலம்பெயர்ந்து குடியேறியவர்கள் என்று அந்நாட்டு அரசு தெரிவிக்கிறது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் அந்நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் 75% பேர் ஆண்கள் தான். குவைத் 73%. குவைத் ஒரு பணக்கார நாடு. வெளிநாட்டு தொழிலாளர்களை பெரிதும் நம்பியுள்ளது. அதனால் அங்கு வசிப்பவர்களில் 73% பேர் புலம்பெயர்ந்து வந்திருப்பவர்களாக இருக்கிறார்கள். ஓமன் 46%. ஓமனில் புலம்பெயர்ந்து சென்று குடியேறியவர்கள் அதிகம் வசிக்கிறார்கள் என்றாலும் சவால்களை எதிர்கொள்கிறார்கள். ஏனெனில் கபாலா என்று அழைக்கப்படும் அமைப்பு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் விஷயத்தில் கடுமையான நடைமுறைகளை கையாள்வதை வலியுறுத்தியுள்ளது. சவுதி அரேபியா 39%. தெற்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவிலிருந்து லட்சக்கணக்கானோர் சவுதி அரேபியாவில் குடியேறி இருக்கிறார்கள். அந்நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு முக்கிய பங்காக அது வகிக்கிறது. சிங்கப்பூர் 43%. சிங்கப்பூர் அரசாங்கம் தொழிலாளர் இடைவெளி நிரப்பவும் பொருளாதாரத்தை உயர்த்தவும் புலம்பெயர்ந்து வரும் மக்களை வரவேற்று ஊக்குவிப்பதற்கும் அதே வேளையில் சமூக நல்லிணக்கத்தை பராமரிக்க கடுமையான கட்டுப்பாடுகளை அமல்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியா 30%. ஆஸ்திரேலியா புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை கையாள்வதற்கு சில கொள்கைகளை பின்பற்றுகிறது. இத்தகைய அணுகுமுறையை சர்வதேச அளவில் விமர்சனங்களும் எதிர்கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்து 29%. சுவிட்சர்லாந்து குடியேறியவர்களை பெரும்பாலும் நார்வே, ஐர்லாந்து, லுசனோபியா போன்ற நாடுகளில் இருந்து வந்தவர்கள். சுவிட்சர்லாந்தின் வலுவான பொருளாதாரம் மற்றும் புலம்பெயர் தொழிலாளர்களை கையாளும் கொள்கையால் ஈர்க்கப்படுகிறது.